ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இப்போ வெள்ளரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு மண் பாத்திரம் தான், சட்டி தான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப பொ பொடிசும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ தாளிக்க ஒன்றும் வேண்டாம், டைரெக்டாக அதிலே சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயில் சேர்க்க போகிறேன். பொதுவாக வந்து பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்ப்பாங்க. நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலை, ஒவ்வொரு வாய்க்கும் கடிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க இது பண்ணுவாங்க. இது என்ன பெருசாக இருந்து அப்படின்னு சொன்னால் அவங்க வேண்டாம்னா அப்படின்னு ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதனால் அப்படி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெள்ளரிக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து, தண்ணி ரொம்ப அதிகம் வச்சிட வேண்டாம். நம்ம வெள்ளரிக்காய் முங்கணும், அவ்வளோதான், அந்தளவு போதும். இனி ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்து வேக ஆரம்பிச்சுட்டு அந்த டைமில் தேவையான உப்பு அதில் சேர்த்து கொடுத்துடலாம். உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காயில் ரொம்ப உப்பு வந்து சே ஏற்காது. இந்த அளவு நல்லா வெந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா அதில் சேர்த்துடலாம். இந்த அளவு கொஞ்சம் நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுற போகிறோம். அந்த சூட்டில் வந்து நல்லா ஃபில்டர் ஆயிரும். இனி அடுத்து வந்து நம்ம கட்டி தயிர் வந்து ரெடி பண்ணிடலாம். தயிர் வந்து ரொம்ப புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கட்டியாக இருந்தால் நல்லா இருக்கும். இந்த கூட்டு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வராது. இதை போல் நல்லா கட்டி தயிர் எடுத்து நம்ம வந்து ஒன்லே மிக்சி ஜாரில் கொடுத்து ஒருக்கா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா விஸ்க் எடுத்து நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கூட்டு வந்து நல்லா ஆறட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி தான் நம்ம இப்போ வந்து கூட்டில் சேர்க்கணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி தண்ணி எல்லாம் ஃபில்டர் ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம தயிரை சேர்த்துடலாம். தயிர் சேர்க்கும்போது வந்து நல்லா ஆறுனவரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி பிரிஞ்சு போயிடும் தயிர். அப்புறம் வந்து கூட்டு நமக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இனி லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்தா போதும். குழம்பு கூட்டு வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானா கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து வரமிளகாயும் கருவேப்பிலையும் நம்ம சேர்க்க போகிறோம். வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். அப்புறம் கருவேப்பிலை. இப்போ தாளிப்பு வந்து நம்ம கூட்டில் சேர்த்துடலாம். சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.